ஹை ஃப்ரெண்ட்ஸ், கரூர் சம்பவத்துக்கு அப்புறமா தவெக தலைவர் விஜய் அவர்கள் இருபத்தி எட்டு பேர் கொண்ட நிர்வாக குழுவை அறிவிச்சிருக்காரு. இந்த நடவடிக்கையால கட்சி தொண்டர்கள் உற்சாகம் அடைஞ்ச நிலையில கட்சியின் பொருளாளர் வெங்கட்ராமன் பேர் இல்லாதது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. கரூர் கூட்ட நெரிசல் நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்த சம்பவத்தை அடுத்து என்ன செய்வதுன்னே தெரியாம தமிழக வெற்றி கழகத்தின் அரசியல் நடவடிக்கைகள் கடந்த ஒரு மாச காலமாவே முற்றிலுமாவே முடங்குச்சு. இதை வச்சுதான் டிஎம்கேவும் அதனுடைய கூட்டணி கட்சிகளும் கடுமையா விமர்சனம் பண்ணிட்டு வந்தாங்க. இந்த நிலையில தான் கரூர் கூட்ட நெரிசல்ல பாதிக்கப்பட்டவங்களை மாமல்லபுரம் அழைச்சிட்டு வந்து விஜய் அவர்கள் ஆறுதல் தெரிவிச்சனால மனசுல இருந்த பாரத்தை விஜய் அவர்கள் இறக்கி வச்சதுக்கு அடுத்து டிஎம்கே அரசுக்கு எதிராக பரபரப்பு அறிக்கை வெளியிட்டாரு. இதனாலேயே தவெக தொண்டர்கள் ரொம்பவே உற்சாகத்துல இருக்காங்க. இந்த நிலையில தமிழக வெற்றி கழகத்தின் அன்றாட பணிகளையும் செயல்பாடுகளையும் ஒருங்கிணைக்க இருபத்தி எட்டு பேர் கொண்ட நிர்வாக குழுவை அந்த கட்சியின் தலைவர் அறிவிச்சிருக்காரு. அதுல தவெக பொதுச் செயலாளர்கள் புஸ்ஸி ஆனந்த், தேர்தல் பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா, கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர் அருண்ராஜ், இணை பொதுச் செயலாளர் நிர்மல்குமார், துணை பொதுச் செயலாளர்கள் ராஜ்மோகன், விஜயலட்சுமி ராஜசேகர், அருள் பிரகாசம் அப்படின்னு எல்லா தலைமை கழக நிர்வாகிகள் பெயருமே இடம்பெற்றது. அது மட்டும் இல்லாம அரியலூர் மாவட்ட செயலாளர் சிவகுமார், சேலம் மத்திய மாவட்ட செயலாளர் பார்த்திபன், கோவை மாநகர மாவட்ட செயலாளர் சம்பத்குமார், கரூர் மாவட்ட செயலாளர் மதியழகன், நெல்லை தெற்கு மாவட்ட செயலாளர் ராஜகோபால் மற்றும் மரிய வில்சன் இவங்களும் நிர்வாக குழுல இருக்காங்க. ஆனா தவெகவினுடைய தலைமை கழக முக்கிய பதவியான பொருளாளரான வெங்கட்ராமனுக்கு நிர்வாக குழுல இடம் பெறாதது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. தவெகவின் பொருளாளரா மட்டும் இல்லாம விஜய் கட்சி தொடங்குறதுக்கு முன்னாடியே அவருடைய எல்லா சொத்து விவரங்கள், வரவு செலவு கணக்கு விவரங்களை பார்த்துட்டு வர்றவர் தான் வெங்கட்ராமன் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க ஒன்னா இருக்கு. இப்போ ரீசெண்டா கரூர் துயர சம்பவத்துல உயிரிழந்தவங்களுடைய குடும்பத்தினரை சென்னை வரவழைச்சு விஜய் அவர்கள் ஆறுதல் தெரிவிச்சிருந்தாரு. அந்த நிகழ்வின் அப்போ தவெகவினுடைய முக்கிய நிர்வாகிகள் பங்கேற்ற நிலையில கட்சியின் பொருளாளர் வெங்கட்ராமன் உள்ளே அனுமதிக்கப்படாம தனியார் பாதுகாவலர்களால பதினஞ்சு நிமிஷங்கள் தடுத்து நிறுத்தப்பட்டாரு. உரிய அடையாள அட்டை காண்பிக்காதனால தடுத்து நிறுத்தப்பட்டதா தகவல்கள் வெளியாச்சு.